கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தனுக்கு நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தனுக்கு நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். மூச்சு வாங்குது. Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. என்னுடைய யூடியூப் பயணமும் அப்புறம் நான் வந்து யூடியூப்ல கடந்து வந்த பாதை அதையும் தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். என்னடா கவி சிஸ்டர் வந்து கிறிஸ்டியன் பாட்டெல்லாம் பாடுறாங்களே, ஜீசஸ் பாட்டெல்லாம் பாடுறாங்களே அப்படின்னு சொல்லி யாருமே எதுவும் நினைக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா கடவுளுமே ஒண்ணுதான். ஆஹ் அது வந்து அல்லாவா இருக்கட்டும், ஜீசஸா இருக்கட்டும், ஆஹ் என் அப்பன் முருகனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒண்ணுதான். நம்ம வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு யார் வந்து பாசிட்டிவிட்டியை தராங்களோ அவங்க எல்லாருமே வந்து கடவுள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, இன்னைக்கான டாபிக் உள்ள போலாம். நான் வந்து யூடியூப்பில் கடந்து வந்த பாதை அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். எனக்கு வந்து யூடியூப் மேல ஒரு க்ரஷ்ன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் மேல ரொம்ப பெரிய எனக்கு ஆர்வம் ஆர்வம் அதனால வந்து நான் வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி நான் வந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து ஸ்டார்டிங்ல எது மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடணும் அப்படின்னு வந்து தெரியாமலே தான் இருந்துச்சு. ஆமா, இன்ன வரைக்குமே நான் வந்து எனக்கான பாதை எதுன்னு நான் வந்து இன்னுமே நான் கண்டுபிடிக்கல. ஸ்டார்டிங்ல எது மாதிரி வீடியோஸ் போடணும் தெரியாம தான் இருந்துச்சு. அதனால வந்து நான் என்னென்ன தோணுதோ அது எல்லாத்தையுமே வீடியோஸ் போடுவேன். குக்கிங் வீடியோஸ் போடுவேன், விளாக் போடுவேன். அதுக்கப்புறம் பியூட்டி டிப்ஸ், அதாவது ஸ்கின் கேர், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து பளபளன்னு வச்சுக்கலாம், அது மாதிரி வீடியோஸ் போடுவேன். அப்புறம் இன்னும் நிறைய வந்து போட்டிருக்கேன். ஓகேவா, அப்படிதான் நான் வந்து என்னோட யூடியூப் ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் யூடியூப் வீடியோஸ் போட ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து எல்லாருமே உதவியாக தான் இருந்தாங்க. அதாவது வந்து ஹஸ்பண்டாக இருக்கட்டும், எங்கள் அத்தையாக இருக்கட்டும், எங்கள் மாமனாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து எனக்கு வந்து உதவியாக தான் இருப்பாங்க. நான் வந்து இப்போ ஒரு மீன் குழம்பு வைக்க போறேன் அப்படின்னா எங்கள் மாமனார் போய் மீன் வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்புக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து க்ளீனாக ரெடி பண்ணி எனக்கு வந்து வச்சிருவாங்க. எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா நான் வந்து சமைப்பேன். அப்படிதான் நான் வந்து எப்பவுமே பண்ணுவேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, நான் வந்து சமைக்குவேன். ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நீ பண்ணுமா, நீ பண்றத பண்ணுன்னு சொல்லி ஸ்டார்டிங்ல வந்து எனக்கு வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க.
ஒன் இயர் ஆச்சு ஒன் இயர் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து மற்றவங்க சொல்றதை கேட்டு, அதாவது சொந்தக்காரங்களா இருக்கட்டும், அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாட்டும், இவங்க எல்லாம் வந்து சொல்றதை கேட்டுட்டு வேண்டாம், இது மாதிரி வந்து நீ வீடியோ போட வேணாம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிச்சாங்க. நானும் நானும் வசந்த் பாப்பா நாங்க வந்து ஊர்ல இருக்கோம், அந்த வீட்டுல எங்க வீட்டுல இருக்கோம். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா எங்க மாமனார் மாமியார் ஹஸ்பண்ட் எல்லாமே இங்க பெங்களூர்ல இருக்காங்க. அதாவது ஹஸ்பண்டும் மாமனாரும் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு சமைச்சு போடுறதுக்காக எங்க அத்தை வந்து இங்கேயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல எலெக்ஷன் எல்லாம் நடந்துச்சு. அதனால வந்து எங்க அத்தை வந்து இங்கதான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒரு சில ஜென்மங்கள் எல்லாம் இருக்கு. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, உன் மருமவளுக்கு தான் சம் சோறாக்க தெரியுமா, உன் மருமவளுக்கு தான் மீன் குழம்பு வைக்க தெரியுமா, உலகத்துல வேற யாருக்குமே வைக்க தெரியாதா, அது மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க அத்தைக்கு சொல்லி, அதுக்கப்புறம் உன் மருமவளுக்கு எப்படியெல்லாம் வந்து மெசேஜ் போடுறாங்க தெரியுமா, முத்தம் முத்தெல்லாம் வச்சு மெசேஜ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து எங்க அத்தைக்கு வந்து ரொம்பவுமே வந்து பயத்தை உண்டாக்கி எங்க அத்தை என்னை திட்டுற அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆஹ் முத்தம், அதாவது பாப்பாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஹார்ட் கொடுக்கறது, என் தங்கம் அப்படின்னு சொல்லி முத்தம் கொடுக்கறது, இது மாதிரி ஸ்மெல் எல்லாம் சாரி பொம்மையெல்லாம் அனுப்புவாங்க. அது எல்லாத்தையுமே வந்து சொல்லி எங்க அத்தையை ஒரு மாதிரி பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் பெங்களூர்ல தான் இருக்காங்க, நாங்க ஊர்ல இருக்கோம். அப்புறம் வந்து விளாக் மாதிரி போட்டுட்டு இருந்தேன். அதாவது காலையில எழுந்துச்சு நான் வந்து பால் வாங்க போகும்போது அங்க ரோஸ் கலர், பிங்க் கலர் எனக்கு எனக்கு பிடிச்ச பூவு, சூரிய உதயம், குருவி, இது எல்லாத்தையும் ஒரு விளாக்ல போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்து சமைக்கிறது, பாப்பா கூட ஆக்டிவிட்டி பண்றது, இது மாதிரி எல்லாம் வந்து நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து, நீ எல்லாமே வீடியோ போடணுமா, சமைக்கிறது எல்லாத்தையும் வீடியோ போடணுமா, வீட்டுல என்ன நடக்குதுன்னு வீடியோ போடணுமா, யாரன்னா வந்து வீட்டுக்கு வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை. இது மாதிரி எல்லாம் வீடியோ போடாதுன்னு சொல்லிட்டு. நான் எதுவுமே தப்பா வீடியோ போடலையே, ஏங்க இப்படி பேசுறீங்க, ஏன் மாமா இப்படி பண்றேன்னு சொல்லி அப்பெல்லாம் வந்து ரொம்ப அழுவேன். ஸ்டார்டிங்ல எங்க அத்தை திட்டினா கூட சரி, எங்க ஹஸ்பண்ட் திட்டினாலும் சரி, ஸ்டார்டிங்ல வந்து ரொம்பவுமே அழுவேன். என்னடா இது, நம்ம சரியான விஷயம் பண்ணும்போது நம்மள எல்லாரும் இப்படி திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி அழுவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரி பாப்பாவையும் காட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஆஹ் இது மாதிரி வீட்டுல நடக்கிறதையும் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பியூட்டி டிப்ஸ்க்கு வந்து நான் இறங்குனேன். அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய ஆஹ் தயிர், பால், அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு பழத்தோல், ஆஹ் மாதுளம் பழம், பாப்பாக்கு மாதுளம் பழம் ஜூஸ் கொடுத்தோம்னா அந்த ஜூஸு தோல் எல்லாம் எடுத்து கூட வச்சுட்டு நான் வந்து ஃபேஸ் பேக் மாதிரி ரெடி பண்ணி அதையுமே வந்து நான் வீடியோ போட்டிருப்பேன். இது மாதிரி வந்து சரி ஸ்கின் கேர் ரொட்டீனே வீடியோவே போடலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கும் பாத்தீங்கன்னா நாங்க அங்க இருக்கும்போது என்ன சொல்லியிருப்பாங்க, எங்க அத்தை பெங்களூர்ல இருக்கும்போது, உன் மருமகளுக்கு என்னம்மா மூஞ்சில என்னவோ தடவிக்கிட்டு வேனை விளக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்களாம். எனக்கு எல்லாமே நியூஸ் வந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் எல்லாம் சொல்லி எங்க அத்தைக்கு வந்து இது பண்ணுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க அத்தை பெங்களூர்ல இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதாவது ஊருக்கு அங்க எங்க கிட்ட வந்துட்டாங்க. வந்துட்டு நானு Vaishu எல்லாம் வீடியோக்கு ரெடி ஆயிட்டு இருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் எங்க ரெடி ஆகுறேன்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், வீ ஏன் உனக்கு தெரியாதா, வீடியோ எடுக்க தான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். வீடியோ எல்லாம் போடாத, உனக்கு என்னென்னவோ பேசுறாளுங்க அங்க பெங்களூர்ல, உன்னை ஆஹ் காரி காரி துப்புறாளுங்க, அப்புறம் வந்து உன் மருமகளுக்கு தான் மீன் குழம்பு வைக்க தெரியுமா சொல்லி ஒரு மாதிரி பேசுறாளுங்க, இதெல்லாம் வேணாம் நமக்கு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னாங்க. நான் வந்து அப்ப வந்து துணிஞ்சிட்டேன். நான் நான் வந்து எதுவுமே தப்பா எதுவுமே பண்ணல, சரியா? நீ வந்து நீ அவங்களுக்கு சொல்லியிருக்கணும், அவளுங்க சொல்லும் போது நீ வந்து சொல்லியிருக்கணும், என் மருமவ எதுலடி அவுத்து போட்டாடுறா, ஏதோ காட்டுங்க காட்டுங்க பாக்குறேன் அப்படின்னு வந்து நீ சொல்லியிருக்கணும். அப்ப நீ சொல்லியிருந்தா நீ வந்து உனக்கு பேசுறதுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. என் மருமவ நீ சொ அவங்களுக்கு வந்து என் மருமவ எந்த தப்பும் பண்ணல, என் மருமவ சரியான வீடியோ தான் போடுறான் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கணும்னு சொல்லி எங்க அத்தைகிட்ட வந்து அவங்க திட்டுறாங்க, கத்துறாங்க. நானும் வந்து விடலை, இது மாதிரி வந்து நானும் வந்து கத்துறேன். நான் வந்து கரெக்டா பண்ணிட்டு இருக்கேன். நான் எந்த விதமான தப்பான வீடியோஸும் போடலை. ஏன்னா நம்ம யூடியூப்ல வந்து ஒரு ரெண்டு வருஷம் ரன் பண்ணிட்டோம், நமக்கும் தெரியுது இதுல யூடியூப்ல வந்து எவ்வளோ கலீஜ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. அதனால வந்துட்டு நானும் வந்து துணிஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி நீ பண்றபடி பண்ணு அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. நானும் சரி எனக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ நாள் வரைக்குமே நான் வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம யூடியூப்புக்கு வரோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ற பண்ணதான் செய்வாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வெளியே இருக்காங்க இல்லையா, அக்கம் பக்கத்துல என்ன சொல்லுவாங்களோ, அவ என்ன சொல்லுவாளோ அப்படின்ற ஒரு பயத்தினாலேயே இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த மீடியா வந்து ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லி அவங்கள பயமுறுத்திடுறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க அத்தை அழுதுகிட்டே என் மருமக இப்படி எல்லாம் திட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பக்கத்துல போய் வினோதா கிட்ட அங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லிக்கிட்டு அழுவும் போது, மா சும்மா இருமா, உன் மருமக கரெக்டா தான் பண்ணுது, அது என்ன தப்பு பண்ணுதுன்னு இப்ப அதை திட்டிக்கிட்டு இருக்க, அது ஏதோ ஒரு வருமானம் வரும், ஆஹ் அது வந்து வீட்டுல ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கு, அது எதுவுமே தப்பா போடல, அது எதுவுமே தப்பா போடல, நானும் வீடியோ பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ வந்து தேவையில்லாம வந்து ஆஹ் இது பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காதம்மான்னு சொல்லி அவங்கள வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குமே புரியுது, எங்க அத்தைக்குமே, ஓ நம்ம மருமக வந்து எதுவுமே தப்பா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்குமே பாத்தீங்கன்னா எங்க அத்தை வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆஹ் திட்டெல்லாம் மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு நம்ம மருமக ஆஹ் சரியான வழியில தான் போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருச்சு. அதனால பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்னை திட்டுறதில்லை. இப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு. நான் வந்து ஸ்டார்டிங்ல ரொம்ப ரொம்ப அழுகுவேன். எங்க மாமா திட்டினா அழுகுவேன், எங்க அத்தை திட்டினா அழுகுவேன். நம்மளை பத்தி இப்படி கேரக்டர் அசிங்கப்படுத்துற மாதிரி முத்தெல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லி எங்க அத்தை சொல்லி திட்டும் போது அதுக்கும் அழுவேன். எல்லாத்துக்குமே அழுது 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 ஒரு கட்டத்துக்கு மேல வந்து நம்ம எதுக்குமே அழுவக்கூடாது, நாம வந்து கரெக்டான பாதையில போய்கிட்டு இருக்கோம், இதுல வந்து வெற்றி வந்து லேட்டா வந்தா கூட நம்ம வந்து கரெக்டான பாதையில போறோம்னு சொல்லி இவ்வளவு நாள் வரைக்குமே நான் வந்து என்னோட யூடியூப்ல வந்து ரன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த விஷயத்தை இப்ப ஏன் நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மட்டும் கிடையாது, அவங்களும் ஒரு சேனல் வச்சிருக்காங்க. அவங்க வந்து கோலம் மட்டுமே வீடியோஸா போடுவாங்க. அந்த சிஸ்டர் பாத்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஒரு சில காரணம், அவங்க அத்தை திட்டுறாங்க, ஹஸ்பண்டோட சண்டை அப்படின்றதுக்காக சேனல் வீடியோஸ் எல்லாம் டிலீட் பண்ணிட்டு சேனல் இது பண்ணிட்டு இருந்தாங்க. திரும்ப வந்து இப்போ வந்து அவங்க வீடியோஸ் போடுறாங்க. அதாவது அவங்க வெறும் கோலம் மட்டும்தான் போடுறாங்க. அந்த கோலத்துல போய் என்ன தப்பு இருக்கும் நீங்களே சொல்லுங்களேன். அந்த கோலத்துல என்ன ஆபாசம் இருக்கும்? ஆஹ் ஒரு லைவ் போட்டு ஒரு லைவ்ல வர, இப்ப என்கிட்ட கவி சிஸ்டர்ன்னு சொல்லி சந்தோஷமா பேசுறாங்க. இப்ப அதே என்னுடைய தம்பி வந்தானா அவங்ககிட்ட தம்பின்னு சொல்லி சந்தோஷமா பேசுறாங்க, அன்பா பேசுறாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு தப்பு, குற்றம், குறைன்னு சொல்லி கண்டுபிடிச்சா இந்த உலகத்துல எதுதான் வந்து குத்தம் இல்லாம இருக்கு அப்படின்னு எனக்கு வந்து சத்தியமா சரியில்லை. ஆஹ் நான் வந்து யூடியூப் பயணத்துல ரொம்பவுமே வந்து அழுது அழுது அழுதுதான் நான் வந்து வந்திருக்கேன். ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நாங்க ஆத்துல, அதாவது நான் வந்து பாப்பாவை மாட்டுக்கு கண்ணுக்குட்டி காட்டுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆத்துல நாங்கெல்லாம் நானு, மகா, திவ்யா, மகேஷ், வசந்த், இந்த மாதிரி குட்டீஸ் நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா எங்க நாத்தனா ஊர் ஆத்துல தண்ணியில எல்லாம் விளையாடுறது. அது எல்லாத்தையும் கூட எங்க மாமா வந்து வீடியோஸ் எடுத்திருப்பாரு. எதுவுமே ஆபாசம் கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு கிராமத்து வாழ்க்கையில எப்படி என்ஜாய் பண்றோம் அப்படின்றத வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். ஆஹ் அது எல்லாத்துக்குமே உதவி பண்ணவங்க தான். அப்படி இருந்தவங்கள பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மத்தவங்க பேச்சு ஏச்சிக்கும் பேச்சுக்கும் பயந்து அவங்க வந்து இதை விட்டு விலகிட்டாங்க. நிறைய பேர் வந்து கேக்குறீங்க, ஏன் நீங்க உங்க ஹஸ்பண்டை வீடியோல காட்டுறது இல்ல, ஏன் வந்து உங்க வீட்டுல இருக்க யாரையுமே காட்டுறது இல்லைன்னு சொல்லி. எல்லாருமே ஒரு நாள் வந்து கண்டிப்பா வந்து நிப்பாங்க என் பக்கத்துல, ஏன் மருமக ஏன் பேத்தின்னு சொல்லி ப்ரௌடா ஃபீல் பண்ணிட்டு வந்து நிப்பாங்க. ஓகே, அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்ப நீங்க யூடியூப்குள்ள வரீங்க அப்படின்னா நிறைய தடைகள் இருக்க தான் செய்யும், குடும்பத்திலயும் நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இது எல்லாத்தையும் வந்து மேனேஜ் பண்ணிட்டு உங்களால வந்து சேனல் ரன் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா வந்து தாராளமா பண்ணுங்க. கண்டிப்பா உங்க சேனல் சக்சஸ் ஆக வாழ்த்துக்கள். ஓகே, இதை தான் வந்து சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிக்கிட்டேன், அவ்வளோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.